அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோ ஒரு தமிழ் மணி. நியூசிலாந்து நாட்டில் வெல்லிங்டன் அருங்காட்சியகத்தில் தமிழ் எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட ஒரு வெண்கல மணி அங்கு காட்சிக்காக வைக்கப்பட்டுள்ளது. அந்த வெண்கல மணியை தமிழ் மணி அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஏங்கிறத பண்ணி பார்ப்போம். வெண்கல மணி என்கிற தமிழ் மணி நம் தமிழ் வரலாற்றில் ஒரு மர்மமாகவே இன்று வரைக்கும் அது இருந்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் தமிழ் எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட அந்த 500 ஆண்டுகள் பழமை வாய்ந்த அந்த வெண்கலமணி நியூசிலாந்திற்கு எப்படி சென்றது, யாரால் கொண்டு செல்லப்பட்டது, இப்படி பல்வேறு தரப்பட்ட கருத்துக்கள் விளங்குது இந்த வெண்கலமணியை பற்றி. அந்த வெண்கலமணியில் அந்த தமிழ் எழுத்துக்கள், இதை பற்றி தான் அந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். பல சர்ச்சைகளுக்கு உள்ளான அந்த வெண்கலமணி அதனுடைய உயரம் 3.75 அங்குலம் உயரமும் 5.5 அங்குலம் அகலமும் கொண்டது. அடிப்பகுதி சிதைந்து உள்ளது. அந்த வெண்கலமணி வெளிப்பகுதியில் உள்ள அந்த சுற்றுப்பகுதியில தான் அந்த 23 எழுத்துக்கள் கொண்ட தமிழ் எழுத்துக்கள் உள்ளது. அதாவது அந்த தமிழ் எழுத்து என்னன்னா முகைதீன் வக்குசு உடைய கப்பல் உடைய மணி அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா அது உளியாலேயோ எதுவும் செதுக்கல, புடைப்பு எழுத்துக்களாக பொறிக்கப்பட்டுள்ளது. அந்த 23 எழுத்து தமிழ் எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட அந்த வெண்கலமணி 1865ஆம் ஆண்டு முதன் முதலாக சர்வதேச பொருட்காட்சியில் காட்சிப்படுத்தப்பட்டது. கோலன்சா என்பவரால் காட்சிப்படுத்தப்பட்டது. இந்த கோலன்சா அந்த மணியை பற்றி சில குறிப்புகள் எழுதியுள்ளார். 1839ஆம் ஆண்டு நியூசிலாந்து வங்கேரி எனும் தீவுல மாவோரி மக்களிடந்து அந்த வெண்கல மணியை மீட்டு வந்தார். சரி, அந்த மாவோரி மக்களுக்கு எப்படி அந்த மணி சென்றது அப்படிங்கிறத விசாரிக்கும் போது அங்கு வாழ்ந்த அந்த பழங்குடியினர் மாவோரி மக்கள் அது வெண்கல மணி என்றும் தெரியாமல் அது ஏதோ ஒரு பாத்திரம் நினச்சிக்கிட்டு உருளைக்கிழங்கு வேக வைத்து அவங்க சாப்பாட்டுக்கு பயன்படுத்தி உள்ளனர். அது வரைக்கும் அது என்னன்னு தெரியாமல் அவரிடம் என்ன இதெல்லாம் உங்கள்கிட்ட இருக்குதுன்னு சொல்லி விசாரிச்சிருக்கார். அப்போ வந்து முன்னொரு காலத்தில் புயல் ஏற்பட்டப்ப ஒரு மரம் சாய்ந்த மரத்தின் அந்த அடி வேருக்கு அடியில் இந்த வெண்கலமணி இருந்ததாகவும் எங்கள் முன்னோர்கள் அதை எடுத்து வந்து நாங்கள் காலங்காலமாக அதை வைத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படிலாம் சொல்லி இது ஒரு முக்கியமான ஒரு பொக்கிஷம் அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட மீட்டு கொண்டு வந்தார் அந்த கோலான்சா என்பவர். கோலான்சா என்பவர் சில ஆய்வுகளுக்கு உட்படுத்துகிறார் அந்த மணியை. அப்போ அதில் உள்ள தமிழ் எழுத்துக்கள் அதெல்லாம் வைத்து இது ஒரு கப்பலில் உள்ள மணி என்றும் இது இந்தியாவை சேர்ந்த ஒரு கப்பல் என்றும் கண்டுபிடிக்கிறாங்க. அதன் பிறகு இங்கிலாந்துக்கு ஒரு முக்கிய ஆய்வுக்கு அனுப்புகிறாங்க. அப்போ அதில் உள்ள அந்த எழுத்துக்கள் என்னன்னு கண்டுபிடிக்கிறாங்க. இந்தியாவில் உள்ள தமிழ் மொழி அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. அப்போ ஒரு தமிழருடைய கப்பல், அந்த கப்பலில் உள்ள மணி அப்படிங்கிறது உறுதி செய்யப்படுது. 1975ஆம் ஆண்டு ராபர்ட் லாங்டன், ஃப்ரெட் ஹீல்டர் என்பவர்கள் அதிகாரப்பூர்வமாக அந்த மணி சம்பந்தமான அறிக்கையை அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கிறாங்க. அதாவது இவர் இந்தியாவை ஒரு தமிழக பகுதியை சேர்ந்த ஒரு தமிழருடைய கப்பல், அந்த கப்பல் வந்து இந்திய பெருங்கடலில் வரும்போது ஒரு புயலில் சிக்கி சேதமடைந்து கரை ஒதுங்கியது அப்படிங்கிறத ஒரு ஆய்வறிக்கை கொடுக்குறாங்க. அதாவது நாகப்பட்டினம், பழமை வாய்ந்த நாகப்பட்டினம் துறைமுகத்திலேருந்து ஆஸ்திரேலியா அந்த செல்லும் வழியில் வர்ற வழியில் தான் ஒரு புயல் ஏற்பட்டு இது மாதிரி நியூசிலாந்தில் கரை ஒதுங்கி இருக்கும் அப்படிங்கிறத அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கிறாங்க. அதன் பிறகு தான் இந்த உலகுக்கு தெரிய வருது, ஒரு நாகப்பட்டினம் அங்கிருந்து புறப்பட்ட கப்பல் நியூசிலாந்தில் புயலின் காரணமாக கரை ஒதுங்கியது. அந்த மணி அப்போ தான் அந்த உலகுக்கு தெரிய வருது. பின்பு இது உலகுக்கு தெரிந்த உடனே ராமநாதபுரம், மரக்காயன்பட்டினம் இங்கே சேர்ந்தவர்கள் இது எங்களுடைய முன்னோர்கள், அவருடைய கப்பல், அதில் உள்ள மணி இது எங்களுக்கு உரிமையானது அப்படின்னு சொல்லி உரிமை கோர்றாங்க. அதே போல் கீழக்கரையில் உள்ள இது எங்களுடைய முன்னோர்கள் அப்படின்னு சொல்லி கீழக்கரை மக்கள் வந்து அவங்க எங்களுடைய முன்னோர்களுடையது அப்படின்னு சொல்லி உரிமை கொண்டாடுறாங்க. அதாவது முஸ்லீம் மக்கள், அதாவது அதில் முஹைதீன் பக்குசு அப்படின்னு குறிப்பிட்டிருக்கனால தங்களுடைய முன்னோர்கள் சொல்லி உரிமை கொண்டாடுறாங்க. ஆனால் இது மறுபடியும் பல்வேறு தரப்பட்ட ஆய்வுகளில் ஆங்கிலேயர்கள் கம்பெனி இருக்காங்களா, ஆங்கில கம்பெனிகள் அவங்க இந்தியாவில் இருந்தப்போ ஆங்கில கம்பெனிகளோட தனியார் நிறுவனம் கப்பல் நிறுவனம் இருந்தது. அதில் உள்ள ஒரு முக்கியமான கப்பல் நிறுவனம் தான் இந்த முஹைதீன் பக்ஸ் அப்படின்னு சொல்லப்படுது. அதை தான் பக்குசு அப்படின்னு தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. இதில் நாகப்பட்டினம், தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள பதிவுகள் அடிப்படையில் அப்போ கண்டுபிடிக்கிறாங்க. கப்பலோட பேர்கள்லாம் காதர் பக்ஸ், மொஹிதீன் பக்ஸ், பாக்கியலட்சுமி பக்ஸ், முகமது சுலைமான் பக்ஸ் இப்படின்னு கப்பல் நிறுவனங்கள் அக்காலகட்டத்தில் இருந்திருக்கு. அந்த மணியில் முஹைதீன் பக்குசுன்னு குறிப்பிட்டிருக்கு. இங்கே இவங்க ஆய்வுலையும் முஹைதீன் பக்ஸ் அப்படிங்கும்போது முஹைதீன் பக்ஸ் என்பவருடைய கப்பல், அந்த கப்பலில் உள்ள மணி தான் அது நியூசிலாந்தில் கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னு ஒரு முடிவுக்கு வராங்க. ஆங்கில கம்பெனியும் தனியார் கப்பல் நிறுவனமான முஹைதீன் பக்ஸ் என்பவரும் அக்காலகட்டத்தில் வணிக ரீதியாக இந்திய பெருங்கடலில் ஆஸ்திரேலியா அந்த பகுதிக்கு செல்லும் பொழுது புயல் ஏற்பட்டிருக்கு. அப்போ கடுமையான புயலில் பாதிக்கப்பட்டு கப்பல் சேதமடைந்து கரை ஒதுங்கி உள்ளது. அதில் உள்ள மணி தான் அங்கே நியூசிலாந்தில் உள்ள அந்த தீவில் உள்ள பழங்குடியினர் எடுத்து வைத்திருந்தனர். அதை தான் மீட்டு அந்த பொருட்காட்சியில் வைத்திருந்தனர். இப்போ இதில் என்ன மேட்டர்னா, இப்போ வந்து நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு கப்பல், ஒரு தமிழருடைய கப்பல் அப்படிங்கிறத நம்ம உறுதி செஞ்சிட்டோம். ஆனால் அந்த தமிழர் யார் என்பதில் தான் இன்று வரைக்கும் ஒரு பெரும் குழப்பமே நிலவி வருகிறது.
இதை இலங்கை செய்தி வாசிப்பாளர், அதாவது நம்ம லலிதாவின் பாட்டுக்கு பாட்டுலாம் வந்து ஆரம்ப காலத்தில் வந்து நம்ம 90s கிட்ஸ்லாம் ரொம்ப பிடிக்கும். அதை நடத்தி சன் டிவியில் ஓடும். அதில் பார்த்தீங்கன்னா அதை தொகுத்து வழங்கியவர் திரு bh Abdul Hameed அவர்கள். அவர் நல்ல ஒரு தமிழ் பற்றாளர். தமிழ் மொழி உச்சரிப்பு வந்து தமிழ் உச்சரிப்பு அப்படி உச்சரிப்பார், உங்களுக்கே தெரியும். அவர் வந்து ஒரு முறை அந்த நியூசிலாந்து அருங்காட்சியகத்துக்கு சென்றபோது அவர் வந்து அதை கண்டு அதை வந்து அதை பற்றி தெரிஞ்சிக்க கேட்டிருக்கார். கையில் எடுத்து பார்க்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் க்ளவுஸ் மாட்டி அதுக்கு சில நிபந்தனைகள் விதித்து அவர் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் படித்து பார்த்துருக்கார். முகைதீன் வக்குஃபு அந்த கப்பல் அந்த தமிழ் எழுத்துக்களை படித்து இது ஒரு தமிழருடையது அப்படின்னு சொல்லி அவரும் ஒரு இதில் செய்தியில் சொல்லியிருக்கார். ஆக மொத்தம் இதில் இப்போ என்ன, ஒரு சின்ன மணி தான், வெண்கல மணி தான். இதில் என்ன இருக்குது அப்படிங்கன்னா 15ஆம் நூற்றாண்டு கிட்டத்தட்ட 1450ஆம் ஆண்டு நாகப்பட்டினத்துலேருந்து புறப்பட்ட அந்த கப்பல் புயலில் சிக்கி இந்த மாதிரி அங்கே போயிருக்கு. இதில் என்ன சின்ன விஷயம் நம்ம நினைக்கக்கூடாது. அதில் இருக்கிற அந்த 23 எழுத்துக்கள் தமிழ் மொழி, அந்த தமிழுக்காக தான் அந்த தமிழ் உலகம் முழுவதும் பேசப்படுது என்பதால் அது நமக்கு தமிழர்களுக்கு தான் மிகவும் பெருமை அப்படிங்கிறது தான் என்ன இந்த வீடியோடைய நோக்கம். பார்ப்போம் அது அந்த தமிழர் யார் அப்படிங்கிற அந்த ஆய்வு நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அது தமிழர் யாருங்கிறது தெரியிறப்ப அதை சைன் பார்ட்டாக போடுவோம். இந்த வீடியோ அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ லைக் கொடுத்துங்க, ஃப்ரெண்டு நிறைய ஷேர் பண்ணி, இதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். நன்றி.